Hello friends, நம்ம எத்தனையோ பிரியாணி வகைகள், வெஜ் பிரியாணி, காளான் பிரியாணி, அதுக்கப்புறம் சோயா பிரியாணி, இந்த மாதிரி புலாவ் ஐட்டங்க நிறைய செய்கிறோம். அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸில் புளியோதரை, மாங்காய் சாதம், புதினா சாதம், மல்லி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி நிறைய லெமன் ரைஸ் பண்ணுறோம். இதில் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ரொம்ப பக்கா டேஸ்ட்டில் இருக்கக்கூடியது வந்து இந்த ரைஸ் தாங்க. இது அடிச்சுக்கிறக்கே முடியாது எதுவுமே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக பண்ணாலுமே டேஸ்ட் வந்து சூப்பர்ப்பாக இருக்குது. குழந்தைகளுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைகளாக இருந்தாலும், காலேஜுக்கு, ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி கடாய் தக்காளி சாதமும் வாழைக்காய் மொறு மொறு வறுவல் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ரைஸ் நம்ம எப்போ செய்யக்கூடிய ரைஸ் தான் வடித்து ஆற வச்சுருக்கிறேன். ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து 2 வாழைக்காய் எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கிறேன். இப்போது அதைய தண்ணி வடிகட்டிட்டு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 3/4 ஸ்பூனுக்கு கொரியாண்டர் பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது மல்லித்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, இது 3 தாங்க சேர்த்திக்கிறேன். வேறு எந்த ஸ்பைசஸும் கிடையாது. இது 3 மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஊறணும். ஒரு 15 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா சோக் பண்ணணும். அதுக்கப்புறம் 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது. மசால் பிடிச்சி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடணும், ஏன்னா இது வந்து வறுவல். இப்போ சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் வாசனைக்கு சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 4-5 பல் வந்து இடித்து சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு வந்து எந்த மசாலுமே கிடையாது. அந்த சோம்பு பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த வறுவலுக்கு. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சக்கூடிய அந்த வாழைக்காயை வந்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஹை ஃப்ளேமுக்கு 2 நிமிஷம் விட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா சூடேறணும். இப்போ பாருங்கள், இப்போ ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டு. நல்லா சிம் பண்ணி போட்டுடலாம். நல்லா வறுவல் ஆகணும், அப்போ தான் முருகலாக இருக்கும் நல்லா. பாருங்கள், இன்னும் கூட அப்படியே சிம்மிலேயே விட்டுட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிரும். நம்ம சிம் பண்ணி விட்டுடலாம், அப்படியே இருக்கட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சாதம் செஞ்சிடலாம். தக்காளி சாதத்துக்கு ஒரு பெரிய கடாய் வச்சுட்டேன் நான். இன்றைக்கி வந்து ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். அதனால் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து வைக்கிறேன் நான். 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு. இப்போ அது கொஞ்சம் செவந்த உடனே இந்த அளவுக்கு செவந்துருச்சு போது.
இப்போ வந்து இடித்து வச்ச ஒரு 7-8 பல் பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டே போடுங்க, தாராளமாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா இடித்து போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை வந்து நல்லா தாராளமாக போடுங்க. ஒரு 2-3 கொத்து நல்லா உருவி போடுங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து பெரிய சைஸ் 2 வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன் நான். இன்னும் கூட வெங்காயம் அதிகமாக சேர்த்துனாலும் டேஸ்ட்டு தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த டைமில் நீங்கள் சின்ன வெங்காயம் போடலாமான்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டாலும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், இதை விட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சா. இப்போது நல்லா கண்ணாடி பதம் மாதிரி அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம 1/2 கிலோ தக்காளி நல்லா கலர்ஃபுல்லான நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. தக்காளி சாதம் நம்ம இன்றைக்கி பண்ணுறனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துறோம், அதனால தான் 1/2 கிலோ தக்காளி எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போது தக்காளி நல்லா மசியறக்காக உப்பு கொஞ்சம் போல் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா மசிகிற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுறணும். இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா விட்டுடலாம். அப்படியே நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா சாஃப்டாக குக் ஆகணும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னு சொன்னோம்னா நல்லா வதங்கிருச்சு. அந்த கரண்டிலேயே நான் வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு பாருங்கள், அந்த தக்காளியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சா, நல்லா வந்துருச்சு. இன்னும் கூட நல்லா வந்து சாஃப்ட் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து சூப்பராக இருக்கும். ரைஸில் போட்டு கலந்துக்கும் போது இப்போவே நல்லா வந்து சூப்பராக கம கம வாசனையோட அட்டகாசமாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வந்து தொக்கு மாதிரி வந்தாச்சு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், தண்ணி எதுவுமே சேர்த்திடாதீங்க. இந்த தக்காளியோட ஈரப்பதமே போதும், அப்போ தான் சாதம் நல்லாயிருக்கும். இப்போது ரெகுலராக நம்ம வீட்டில் சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாம்பார் தூள் தான் நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இந்த டைமில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்திக்கோங்க. முதலையே தக்காளி வதங்கறதுக்கு போட்டிருக்கிறோம். சாதத்தில் போட்டிருந்தீங்கனாலும் அதையும் மனசில் வச்சு ஞாபகமாக அளவாக சேர்த்துங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா இந்த பதத்துக்கு வந்த போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு, தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம ஆறுன அந்த ரைஸு கொஞ்சம் வாமாக இருக்கணும், ரொம்ப ஆறக்கூடாது, லைட்டாக சூடு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த ரொம்ப கொதிக்க கொதிக்க போட வேண்டாம். கொஞ்சம் அந்த சூடு ஆறின உடனே நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் அந்த சாதம். இதுக்கு வந்து தண்ணி அளவாக வச்சுக்கோங்க. உதிரியாக இருந்தால் தான் இந்த எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். நம்மளுக்கு உதிரியாக இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து கலந்து விடும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நல்ல வாசனையோட சூப்பரான ஒரு தக்காளி சாதம், எந்த மசாலும் சேர்த்தாமல் அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த சாதம். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. நம்ம வெளியே போகிறதுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக மல்லி இலைகள் அல்லது கருவேப்பிலை போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், சிம்மிலேயே நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா, வாழைக்காய் வறுவலும் ரொம்ப அட்டகாசமாக ரெடி ஆயாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அந்த கடாய் சூட்லேயே நல்லா மொறு மொறுன்னு ஆயாச்சு, நல்லாயிருக்கு. வாழைக்காய் வறுவலும் ரெடி. அந்த கடாய் நல்லா கனமான கடாயினால் அந்த ஆஃப் பண்ணி விட்டும் அந்த சூட்லேயே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இந்த வாழைக்காய் வறுவலுக்கு பதிலாக நீங்கள் சேனக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், அந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சுக்கோங்க, நம்ம விருப்பந்தாங்க. அதனால் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போது தக்காளி சாதத்தை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். சூப்பரான ஒரு உதிரி உதிரியான அருமையான டேஸ்ட்டில் வந்து தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயாச்சு. அதுக்கு வந்து காம்பினேஷனாக வந்து வாழைக்காய் வறுவல் வந்து ரொம்ப அட்டகாசமாக மொறு மொறு வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயாச்சுங்க. கண்டிப்பாக இது வந்து பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, எல்லாத்துக்குமே பிடிக்கும். வாழைக்காய் பிடிக்காதவங்க நீங்கள் சேனக்கிழங்கு பிடிக்குன்னா அது பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. அதே சமயம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம channel Nalini Sundar's Kitchen watch பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா please subscribe to our channel. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு lunch box recipe அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.